அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நம்ம அரவிந்துக்கு அருமையான உறவுகள் கிடைச்சிட்டாங்க. நான் சேனலில் போட்ட உடனே முதல்ல இந்த சிஸ்டராக கேட்டாங்க. 2 நாளாக வரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டைம் கிடைக்கல. இன்றைக்கி அவங்க காரில் வந்து அவங்க பையனை கூட்டிகிட்டு வந்து நம்ம அரவிந்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அரவிந்த் போகிறதுக்கு கொஞ்சம் சோகமாக தான் இருந்தான். இருந்தாலும் நம்ம அடுத்த குழந்தைகளுக்கு இடம் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம அரவிந்தை கொடுத்து தான் ஆக வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா நம்ம தேக்கி வச்சிட்டு இருக்க முடியாது. இவனை வச்சிட்டு இருக்க அடுத்தடுத்து வர குழந்தைகளுக்கு நம்ம இடம் கொடுக்க முடியாதுங்கிற காரணத்தினால அரவிந்துக்கு நல்ல அருமையான உறவுகள் கிடச்சிட்டாங்க. நல்ல வீடு கிடச்சிச்சு. அவள் சந்தோஷமாக வாழட்டும், அவனை வாழ்த்துங்க. இந்த குட்டி அடாப்ஷன் எடுத்த இந்த சிஸ்டருக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன்னா ஆதரவின்றி அனாதையாக சுற்றிய குழந்தைக்கு மறுபடியும் மறுவாழ்வு கொடுத்ததோம். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சிஸ்டர் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை அப்டேட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ போய் குளிக்க வச்சு ஈவினிங் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு நிறைவாக இருக்குது. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு மறுவாழ்வு கிடைக்கிறதே ரொம்ப அதிர்ஷ்டங்க. நன்றி, வணக்கம்.